வணக்கம் வள்ளுவரே. ஒருவன் உன்னதமான மாசில்லாத மன தூய்மை அடைவதற்கு என்ன வழி வள்ளுவரே? அதுக்கு அப்பனே ஆசையை முற்றிலும் விட்டுறணும். என்ன அப்படி பார்க்குற? கொஞ்சம் யோசிச்சு பாரு. ஆசை நிறைவேறிட்டா அகங்காரம் அது உண்டாகுது. ஆசை நிறைவேறலைன்னா கோபம் உண்டாகுது. இதோட விட்டுடுதா? இல்லை, ஆசை அடுத்தடுத்து வளர்ந்துக்கிட்டே போகிறதுனால அடுத்தவன்கிட்ட இருக்கிறது நம்மக்கிட்ட இல்லையேன்னு பொறாமை உண்டாகுது. ஆக அகங்காரம், கோபம், பொறாமை என மன தூய்மையை கெடுக்கும் எல்லா தீய குணங்களும் உண்டாக ஆசை காரணமாக இருக்குது. அதனால் ஆசை இல்லாமல் இருக்கிறது தான் தூய்மையான நிலை. அந்த தூய்மை உண்மைத்தன்மையை, மெய்ப்பொருளை உணர்வதனால உண்டாகும். இதைத்தான் தூய்மை என்பது அவாவின்மை மற்றது வாய்மை வேண்ட வரும்னு அவா அறுத்தல் அதிகாரத்தில் 364வது குறளை எழுதி வச்சேன். சபாஷ் வள்ளுவரே, தூய்மை என்பது அவாவின்மை மற்றது வாய்மை வேண்ட வரும். மாசில்லாத தூய தன்மை ஆசையின்மையால் உண்டாகும். அத்தகைய தூய்மை மெய்ப்பொருளை விரும்புவதால் உண்டாகும்னு சொல்லி ஆசையை ஒழிக்க வேண்டியதன் அவசியத்தை நல்லாவே புரிய வச்சுட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணித்திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.